அதாவது சும்மா விளையாட்டுக்கு போற போக்குல சொல்றவங்க சொல்லுவாங்க, இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்துன்னு இந்த நயாண்டி பேசுறவங்க.
ம். ம். ம்.
திருமாவளவன் எங்க நிற்கிறாரோ அங்க எதிர்த்து நிற்பது கிடையாது, ஆதரவு.
ம்.
சமூக நீதி பேசாத மற்றவர்கள் வந்தாலும் சரி, இங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது எப்பொழுதும் தொடு, அதாவது தாக்குதல் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. அதாவது தமிழகத்துல வந்து திமுகவை தனியா நின்று வெற்றி பெற முடியாத போது இல்லாத ஊருக்கு வழிகாட்டுறன்னு சொல்றவர் சீமான். தமிழகத்தினுடைய அரசியல் சிறத்தன்மையை சிதைக்கின்ற மிகப்பெரிய ஒரு சதியினுடைய யுக்தியாக இவர்களெல்லாம் செயல்படுகிறார்.
யாரு? விஜயா?
விஜயா இருக்கட்டும், இவர் நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், அதே போல ஒவ்வொரு வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த வீடு மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க பேர்லாம் இருக்கா, இருந்தா அப்படி டிக் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இறந்தவங்க பேர் இருக்கு, இருக்கிறவங்க பேர் எடுத்திருக்கிறாங்கன்னா சிறுபான்மை மக்கள் ஒரே சா கொள்கை சார்ந்து இருக்கட்டும், அது அதுல எந்த க மாற்று கருத்தை நம்ம சொல்ல விரும்பல. சிறுபான்மை மக்களும் ஒரு சாரா கருத்து சார்ந்து இருக்கட்டுமே. அதிமுகவில் இருக்கிறாங்க, திமுகவில் இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறாங்க, பிஜேபியில இருக்கிறாங்களே.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் நெல்லை பெரியார் அப்படின்னு எல்லாராலும் போற்றக்கூடியவர் எம் ஏ சூசை, குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்காரு. பல்வேறு விவாதங்கள் இந்த அரங்கத்துல நம்ம கேட்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்மளுடைய சந்திப்பு இருக்கு. நடந்து முடிந்த ப பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்பது வந்து ரொம்ப அதாவது வந்து எப்படின்னு யோசிக்க முடியல. ஒரு சைடு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவு, எங்கன்னா கன்னியாகுமரியில வந்து பொன்னாருக்கு நீங்க ஆதரவா வந்து உங்களுடைய ஆதரவு தெரியும். அப்படியே வந்தீங்கன்னா நெல்லைக்கு வந்தீங்கன்னா அதிமுகவுடைய தென்காசி அவருடைய சாரி தென்காசியுடைய வேட்பாளர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவு.
தென்காசி
அப்படியே வந்து சிதம்பரத்துக்கு அப்படியே வந்தீங்கன்னா நம்ம திமுகவுடைய கூட்டணி கட்சியான திருமாவளவனுக்கு வந்து அவருக்கு நீங்க வந்து ஆதரவு. இங்க ஒரு துண்டு, அங்க ஒரு துண்டு, இங்க ஒரு துண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த துண்டு வேணா நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்னு அந்த எண்ணத்துல நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்களா? இல்ல அது இதுக்கான ஏதாவது கொள்கை ஏதாவது இருக்கா? கொள்கை கோட்பாடுன்னு அப்படி இருக்கும்ல.
அதாவது சும்மா விளையாட்டுக்கு போற போக்குல சொல்றவங்க சொல்லுவாங்க, இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்துன்னு. இந்த நயாண்டி பேசுறவங்க ஒரு தேசிய கட்சியில இருந்துகிட்டு ஒரு தேசிய கட்சியில இருந்துகிட்டு அங்க மத்தியில அமைச்சரவையில இருந்துகிட்டு இந்த மூன்று இடத்துலையும், அதாவது தேசிய கட்சி நாங்கள் அங்க வகிக்கிற இடத்துல ஒரு இடத்துல ஆதரவு சொல்லிட்டு மற்ற இருவருக்கு ஆதரவு சொல்லுவது வந்து சாதாரணமா போற போக்குல அதெல்லாம் யாரும் செய்ய முடியாது. சும்மா சொல்லதுக்கு வேணா யாரும் சொல்லிட்டு போவாங்க, அதுக்கெல்லாமே நம்ம யோசிச்சு பதில் சொல்ல முடியாது. அது எப்படி ஒரு தேசிய கட்சியில மத்தியில மத்திய அமைச்சரா இருக்கிறாரு, அங்க வகிக்கிறாரு, எங்களுடைய இந்திய குடியரசு கட்சி அங்க அங்க வகிக்கு. அப்படிங்கும்போது டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நாங்க தென்காசி பாராளுமன்றத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்கோம், ஆதரவு தெரிவிச்சிருக்கிறோம். திருமாவளவனுக்கு முழு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். நாங்க வந்து தேர்தல் உடன்பாடு தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னகிட்டே இந்த மூன்று டாக்டர் கிருஷ்ணசாமி எங்க நிக்கிறாரோ அங்க வந்து எதிர்த்து நிற்பது கிடையாது ஆதரவு. திருமாவளவன் எங்க நிற்கிறாரோ அங்க எதிர்த்து நிற்பது கிடையாது ஆதரவு. எங்க கூட்டணி என்கிற தர்மத்துல மத்தியில தேசிய தலைவர் இருக்கிறதுனால் அவங்களுக்கு ஒரு தொகுதியில நாங்கள் தமிழகத்துல ஆதரிப்போம், ஆதரித்து பிரச்சாரம் பண்ணோம்னு சொன்னோம். மத்திய அமைச்சரவை அழைத்து வந்து கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நாங்கள் ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம். பெரிய திரள் கூட்டம் கூடினாங்க, மக்கள் மத்தியில அந்த கருத்தை சொன்னோம். இது வந்து ஒரு வித்தியாசமான நிலைப்பாடுல இது கொள்கையா இல்ல எது சார்ந்த?
இல்ல இப்போ அதாவது வந்து என்னன்னா, கன்னியாகுமரியில வந்து பாஜகவை ஆதரிச்சு நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணும்போது எதிர்மறையான ஒரு பிரச்சாரத்தை நீங்க கையில எடுத்திருப்பீங்க. ஒண்ணு அதிமுகவுக்கு எதிராக நீங்க பேசியிருப்பீங்க, இல்ல திமுக கூட்டணிக்கு எதிராக வந்தா நீங்க அந்த பிரச்சாரத்தை கையில எடுத்திருப்பீங்க. வெறும் ஆதரவு, இவரை மட்டும் ஆதரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்களா?
அதாவது தமிழகம் வந்து ஒரு எப்படி கூடி பார்த்தாலுமே சமூக நீதி பேசுற திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, சமூக நீதி பேசாத மற்றவர்கள் வந்தாலும் சரி, இங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது எப்பொழுதும் தொடு அதாவது தாக்குதல் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. அப்ப ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக இருவர் நிற்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதி என்று இல்ல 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 அப்படி இல்ல அவர் அவர்கள் வந்து கட்சிக்குள் அங்கமாய் இருக்கிறார்கள்.
ஏன் அது அது எல் எல்முருகன் கூட தானே ஒடுக்கப்பட்டவர், ராஜா கூட தானே ஒடுக்கப்பட்டவர், நீலகிரியில் இருக்கக்கூடியவர்.
கட்சியினுடைய நிர்வாகி என்பது வேறு, அந்த கட்சியினுடைய கூட்டணியில இருப்பது என்பது வேறு. திருமாவளவன் கூட்டணி கட்சி, டாக்டர் கிருஷ்ணசாமி கூட்டணி.
ம்.
கட்சியில் அங்க வைக்கிறதா இருந்தா தான் எல்லா இடத்துலயும் எஸ்சி தொகுதியில தனி தொகுதியில தனி தலித்துகள் நிக்கிறாங்க, தனி தொகுதி எம்பியா இருந்தா அங்கேயும் தலித்துன்னு நிக்கிறாங்க.
ம்.
அவங்க யாருன்னா எஜமானுக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ம்.
அவர்கள் வந்து எஜமானுக்கு, அதிமுகவுடைய எம்பியா இருந்தா அதிமுக அஜெண்டா அந்த எஜமானுக்கு கட்டுப்பட்டவர்கள், திமுகவில் இருக்கிறவர்கள் திமுகவுக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ம். ம்.
இவர்கள் இருவருக்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. இந்த சமூகத்திற்கு மாத்திரமல்ல, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு மாத்திரமல்ல, அவர்கள் ஒட்டுமொத்த சமூகத்திற்கான.
இப்ப பொன்னார் கட்டுப்படுத்துவாரு இல்லையா?
எப்படி
பொன்னாரு அவரு நீங்க சொல்றாப்புல வந்து ராஜாவும் சரி அவரும் சரி ஒரு எஜமானுக்கு கீழே தான் வேலை பாக்குறாங்க அப்படின்னு.
இல்ல இல்லப்பா, அவரு அவரு எங்களுக்கு விடுதலை பெற்று தருவாருன்னு நாங்க பிரச்சாரம் பண்ணல.
அப்ப பொன்னார் தன்னிச்சையா வந்து பண்றாரா? ம்.
ரெண்டா ரெண்டு முறை பாராளுமன்றத்துல அங்க வகித்திருக்கிறாரு, மத்தியில அமைச்சரவை வகித்திருக்கிறாரு. அந்த மாவட்டத்தை ஒரு வளமைமிக்க மாவட்டமாக பல மேம்பாலங்கள், நெடுஞ்சாலைகள், பல வசதிகளை செஞ்சிருக்கிறார். அந்த வசதிகளை அந்த மாவட்ட வளர்ச்சிக்கான ஒரு முதன்மையான மனிதர், நல்லவர் என்று நாங்கள் அதை சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதில் கூட கிறிஸ்தவர்கள் வந்து சில கருத்துக்கள் சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் நாங்க கிறிஸ்தவர் மத்தியில தான் என்னுடைய பிரச்சாரம் இருந்தது.
இல்ல, கிறிஸ்தவர்களை வந்து மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேவாலயத்தை கொளுத்துவோம் சொல்லிட்டு தானே அவர் பிரச்சாரம் பண்ணாரு.
அது வந்து
அவருக்கு ஆதய ஆதரவா வந்து சூசை என்று பேர் கொண்ட நீங்கள் வந்து பிரச்சாரம் செய்திருப்பது ஒரு கேலி கூத்தா தானே நினைப்பாங்க கிறிஸ்தவர்கள்.
இல்ல தமிழகத்துல வேற யாருக்கும் இல்ல தமிழகத்துல வே தமிழகத்துல வேற யாருக்கும் பிரச்சாரம் பண்ணுவதற்கான எங்களுடைய நோக்கம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணியில இருக்கிறோம். ஒரே ஒரு இடத்துல நாங்கள் அவர்களை ஆதரிக்கிறோம்.
ஏன் நிறைய பேர் தான் பாஜக நிறைய பேர் தான் அண்ணாமலை இருக்காரு.
இல்ல அறுத்தே அவர் பெரிய தலைவர். அவரு
சரி இருக்கட்டும், சாதாரண எல்முருகன் இருக்காரு, அவரும் தாழ்த்தப்பட்ட மக்கள் சார்ந்தவர் தான், தமிழ் சேர்ந்திருக்காங்க, அவங்கள தான் கேட்டிருக்கலாம்.
அங்க ரெண்டு பேர், அதாவது இல்ல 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 இப்ப டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்காங்க, டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அந்த நீலகிரி தொகுதியை தருகிறோம்னு சொன்னாங்க.
இல்ல, நான் கேட்கறது பாஜக.
இல்ல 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 ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் இல்ல ஒரே ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து அங்க அடுத்து அடுத்து போயிடுவோம் நம்ம. நான் கேட்கறது பாஜக பல தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள மட்டும் ஏன் நீங்க வந்து பிரச்சாரம் பண்ண முடியும்? ஆ சொல்லுங்க.
அங்க நிக்கிறது வந்து ஏற்கனவே ராஜாவும் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர், எல் முருகனும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா சரி,
நீங்க வந்து இந்த கருத்தை மட்டும் பார்க்கணும். இதே போல ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமி அங்க மோதிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள்,
நான் சொல்ல புரியுதா? ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க இவர்களாவது இரு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களில் இரு சமூகம், அங்க வந்து ஒரே சமூகம் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஈர் சமூகம். ம்
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தர்ம சங்கடமான சூழ்நிலை தான்.
ம்
நம்ம வந்து மக்கள் வந்து எதை வேண்டாலும் பேசலாம், கருத்து கேட்கலாம். ஆனா எங்களுக்கு பிடிச்ச ஒரு தலைவராக தொல் திருமாவளவனை பார்க்கிறோம்.
சரி, என்ன பிரச்சாரம் வச்சீங்க நீங்க பாஜகவுக்கு? என்ன மாதிரியான பிரச்சாரத்தைங்க?
பாரதிய ஜனதாவுக்கு ஒரே ஒரு கருத்து தான், அந்த மாவட்ட வளர்ச்சிக்கு அவருக்கு வாக்களிங்கன்னு சொல்லியிருக்கிறோம், அவ்வளவுதான்.
மாவட்ட வளர்ச்சிக்கு தான்.
தென் மாநிலத்தினுடைய தென் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வாக்களிங்கன்னு சொல்லி அனைத்து சமூக மக்களையும் சந்தித்து கேட்டிருக்கிறோம்.
சரிங்க.
தொடர்ந்து தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த ஒரு குரலாக, நீதியின் குரலாக, ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக, அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வடிவமாக திருமாவளவன் இருப்பதால் திருமாவளவனை ஆதரிக்கிறோம்.
ம் ம்
அது மாத்திரல்ல, இவர்கள் இருவருமே இந்திய குடியரசுக் கட்சியினுடைய இப்ப இருக்கிற தேசிய தலைவருடைய ஒன்றாயிருந்த விடுதலை சிறுத்தை முன்பு இருந்த தலித் பேந்தர் ஆஃப் இந்தியாவில் இவங்கெல்லாம் அங்க வகித்து ஒரே குடும்பமா இருந்த ஒரு சகோதரர்கள்.
ம் ம்.
அதன் நிமித்தம் இந்த இருவருக்கு எங்களுடைய ஆதரவு.
ம்.
ஒரு வீட்டு பிள்ளைகள் ரெண்டு பேருமே, திருமாவளவனும் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரே வீட்டு பிள்ளைகள்.
ம். ம்.
அதுல மூத்த அண்ணன் வந்து
சரி சரி, ஓகே. நீங்க இதெல்லாம் வந்து ஓகே, நீங்க சொன்னது வந்து ஒரே இதுல இருந்தாங்க ஆதரவு தெரிவிச்சு. குடியரசுக் கட்சியினுடைய கொள்கை தான் என்ன கொள்கை?
குடியரசுக் கட்சி கொள்கை அண்ணல் அம்பேத்கர் வடிவமைத்தது. அனைவருக்கும் சமம், அனைவருக்கும் சமமான நீதி,
இல்ல, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் வந்து கற்பி ஒன்று சேர்
புரட்சி செய் என்பது அவருடைய கொள்கையை தவிர இந்தியாவில் இருக்கிற எல்லா அனைத்து சிட்டிசன், அதாவது நீங்க ரீபப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியானா இந்த ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மக்களுக்கான கட்சி தான் அது.
புரட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமா. ம்.
குடியரசுக் கட்சி என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள் கட்சி கிடையாது. Republican party of India. நீங்க பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டீங்கனால அதே ரீபப்ளிகன், எல்லாமே ரீபப்ளிகன் என்றால் இந்தியாவினுடைய பொதுமக்களுடைய கட்சி அது.
ஆமா.
அது தனிப்பட்ட கட்சி அல்ல, கட்சி.
அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட கட்சி.
அதனுடைய தேசிய தலைவர், முதல் தலைவர் வந்து தமிழகத்தை சேர்ந்த தந்தை என் சிவராஜ்.
ம்.
இன்றைக்கு அதனுடைய தேசிய தலைவராக மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே இருக்கிறார். அவருடைய பணிகளை தமிழகத்தில் எடுத்து செல்வதற்கு நான் இருக்கிறேன்.
ம். சரி, உங்க கட்சி சார்பில் தமிழகத்துல யாராவது களம் காணாங்களா?
இல்லை, களம் காண வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன்னா இது மும்முனை போட்டி.
ம்.
மும்முனை போட்டின்னு சொன்னா எப்படி?
முனை நான்கு மணி கூட போட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் தனியா தான் நிக்கிறாங்க.
Nam Tamil கட்சி வந்து அவருடைய கொள்கை வந்து நான் வந்து ஆரம்ப காலத்தில் அவர்களுக்கு அவர்கள் பாதை போடுவதற்கு அதற்கான வழியை உருவாக்கும் போது கூட நின்றேன். ஆனால் அவருடைய கொள்கை வந்து உறுதியான கொள்கை அல்ல.
ஏன் அவரும் அவரும் அம்பேத்கரை பத்தி பேசுறாரு, அம்பேத்கருடைய கொள்கையை பத்தி பேசுறாரு.
இல்லை, எல்லாரும் அம்பேத்கரை பிரதமர் மோடி அம்பேத்கரை பத்தி பேசுறாரு, இங்க ஸ்டாலின் அம்பேத்கரை பத்தி பேசுறாரு.
ஆமா, அம்பேத்கரை பத்தி. சரி, அவரும் வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு.
அது அல்ல. யாரு? சீமான்.
சீமான்.
அதாவது தமிழகத்துல வந்து திமுகவே தனியா நின்று வெற்றி பெற முடியாத போது இல்லாத ஊருக்கு வழிகாட்டுறன்னு சொல்றவர் சீமான். ஆஹ் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, தோல்வி அடைந்தால் பயிற்சிம்பாரு. ஒவ்வொரு சட்டமன்றத்துல மூணு இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தோக்குறான், ஒரு பாராளுமன்றத்துல முப்பத்தி ஒன்பது ஒண்ணு நாற்பது பேர் தோக்குறான். இந்த தோற்று போனவர்கள் திரும்ப நிலைத்து நிற்க முடியாது. இவர் நிலைத்து நிற்கிறாரு, வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு.
இல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவருடைய வாக்கு சதவீதம் வந்து அதிகமா தானே இருக்கு.
ஐயாயிரம் ஓட்டுல தோத்தவன் தோத்ததான். இல்ல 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 வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
தோல்வி என்பது வேற, வளர்ச்சி என்பது வேற.
அந்த நீங்க வளர்ச்சி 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 விகிதாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா இல்ல,
கொஞ்சம் கொஞ்சமா இல்ல, அதாவது தோல்வி, ஒரு ஒரு மனிதன் தோல்வி அடைந்தால் தோல்வி மட்டும் காண மாட்டான், வெற்றியை அடுத்த இலக்கை நோக்கி தான் அவனுடைய பயணம் இருக்கிறது. நம்ம என்ன வேண்டும்?
இளைஞர்கள் வந்து இந்திய சுதந்திரத்துக்கு எப்படி போராடினாங்க, எப்படி தன்னை தியாகம் பண்ணாங்க, அதற்கு கொடுத்த விலை என்று என்ன என்பது இது இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. அதனால இளைஞர்கள் ஆதரிக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மு முதிர்ச்சி வரும்போது அங்கிருந்து விலகிருந்தாங்க. அதனால இளைஞர்கள் ஜென்ரேஷன் வந்துகிட்டே இருக்கிற ஜென்ரேஷன் வேணா ஆதரிக்கலாம்.
சரி, அடுத்து அதுக்கு அடுத்தது வந்து நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
இது வந்து நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லுகிறதா, தமிழகத்தினுடைய அரசியல் சிறத்தன்மையை சிதைக்கின்ற மிகப்பெரிய ஒரு சதியினுடைய யுக்தியாக இவர்களெல்லாம் செயல்படுகிறார்கள்.
யாரு? விஜயா?
விஜயா இருக்கட்டும், இவர் நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், இவங்க என்னன்னா தமிழகத்தினுடைய ஸ்திரத்தன்மை இருக்குல்ல, ஒரு அரசியல் வாக்கு வங்கியினுடைய ஸ்திரத்தன்மையை சிதைக்கிறதுக்காக வேலை பார்க்குறாங்க.
இல்ல, அவங்களுக்கு இருக்குல்ல, அவங்க அவங்க தகுதி உள்ளவர்கள் தானே, தகுதி உள்ளவர்.
எப்படி இது சிதைக்கிறது தானே? இப்போ
சீமான் தகுதி உள்ளவர், விஜயன் தகுதி உள்ளவர். இந்த நாட்டுல யார் வேணா ஜனநாயக நாட்டுல யார் வேணா தேர்தல வரலாம், எல்லாமே செய்யலாம்ல.
இல்ல, எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாம். இப்ப நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் சரியில்லை, நம்ம ரெண்டு பேருமே நல்லவனை ஆதரிச்சிருவோமே, நான் ஏன் கட்சி வைக்கணுங்கிறேன்.
ஆமா, அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே அவரை விட நான் அதாவது இல்ல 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 அதாவது வந்து சிறந்த அரசியல்வாதின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் இருக்காது.
இல்ல இல்ல யா இப்ப அப்படின்னா இதுல என்னன்னா, இது வந்து ஒரு இப்ப இந்த தமிழகத்துல தமிழகத்துல ஒரே ஒரே வார்த்தை, நான் வந்து அதை சார்ந்து நிற்கிறதுனால அப்படி கே நீங்க கேட்கலாம். ஆஹ் நம்முடைய கம்யூனிஸ்டவாதிகளில் இருக்கிற நல்லகண்ணை விட சிறந்த பெரிய ஆள் யாரும் இருக்காங்களா?
சிறந்த மனிதர் அவர் தான் இன்னைக்கு வாழும்.
சரி, நல்லகண்ணு நின்னா தோத்து போவாரா வெற்றி பெறுவாரா?
அதாவது என்ன சொல்ல, தூய
விஜய்க்கு முன்னாடி, விஜய்க்கு முன்னாடி இல்ல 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 நான் கேட்கிற கேள்விக்கு காமராஜரை காமராஜரை இளைஞரை வைத்து தோக்கடித்தார்கள்.
இல்ல விஜய்க்கு முன்னாடி வந்து அவர் நிற்பார் முடியும். நல்ல கண்ண இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இல்ல. ஆஹ் ஆமா,
இதுதான் அரசியலுடைய ஸ்திரத்தன்மையை உடைக்கிற வேலை. நான் சொல்லுகிறத புரிஞ்சுக்காங்க. நான் நாற்பது ஓட்டு இருக்குன்னா
அழகா சொல்லியிருந்தார் காமராஜர், நானே ஜெயிச்சிருந்தேன் அப்படி மற்றும் வரட்டும், புதுசா ஆள் வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா ஏத்துக்கிட்டார்ல.
பெருந்தன்மை. இப்ப அண்ணாதிமுக அண்ணா அதிமுகவுல தொல் திருமாவளவன் கூட்டணியில இருந்து வெளியே போன பின்பு கூட அம்மையார் அதை சொன்னாங்க, பெருந்தன்மையை சொன்னாங்க.
சீனிவாசன் ஜெயிச்ச பிறகு இப்போ நீங்க பேசுறது வந்து நல்ல கண்ண ஐயாவையும் வந்து விஜயை வச்சு பேசுறது வந்து அதாவது நல்ல கண்ண ஐயாவுடைய தியாகம்
சகோதரன் எங்க இருந்தாலும் இல்ல இல்ல நம்ம மக்களுடைய அந்த நான் நான் தான் சொல்ல வந்தேன் என்னன்னா, மக்கள் வந்து இளைஞர்கள்.
இன்றைக்கு வரலாற்றுல வந்து நல்ல கண்ண ஐயா பத்தி யாருக்குமே தெரியாது இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்.
அப்போ அப்போ வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டவருடைய தியாகம் எப்படி இளைஞர்கள் தெரியும்?
அது அது வந்து இல்ல இல்ல உங்களை போல் அரசியல் தலைவர்கள் அவரை பற்றி என்றாவது பேசியிருக்கிறீர்களா?
பேசியிருக்கிறோம் பேசியிருக்கிறோம்.
எப்ப பேசியிருக்கீங்க?
நான் இந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் முழு இருபத்தி ஒரு இடங்கள்லயும் ஆட்களை நிறுத்தி இருபத்தி ஒரு இடத்துல எங்களுக்கு ஓட்டு போடணும்னு நாங்க கேட்கல. நிற்கிற வேட்பாளர்கள் நல்லவர்கள் யாரோ அவருக்கு ஓட்டு போடுங்க, பணம் வாங்காம ஓட்டு போடுங்க.
நான் கேட்பது நல்ல கண்ண ஐயாவை பத்தி. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அவரை பத்தி இன்னைக்கு வந்து அவர் அவரை போல ஒரு தியாகமான ஆளு, அதாவது வந்து தூய்மையான மனிதர்,
நல்ல பத்தி நான் எல்லா இடத்துலயும் பேசியிருக்கிறோம். நல்லா பே நான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கிறேன். நல்லகண்ண ஐயா பத்தி நான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன். நான் பேசாத இடங்கள் கிடையாது. இப்பவுமே ஏன் அவரை ஒப்பிட்டு பேசுறேன்? சிறந்த ஒரு புனிதர் என்று கூட அவர் சொல்லலாம். சிறந்த மனிதர், மாமனிதர்.
அரசியல் புனிதர்.
ஆமா, அப்போ அந்த மாமனிதரை கூட நடிகர் முன்னாடி நின்னா தோத்து போவாருங்கிறதா என்னுடையது.
ஆமா, இது வந்து நீங்க சொல்ற போல வந்து மிகப்பெரிய ஒரு சதின்றீங்க.
ஆமா, இது வந்து வாக்கு வங்கியை உடைக்கிற சதி. முதலாவது எப்படி விகிதாச்சாரம் இருந்ததுன்னா அறுபது எழுபது விழுக்காடு வாக்களிப்பார்கள். எழுபது விழுக்காடுல முப்பது விழுக்காடு எப்படி இருக்கும்னா பொது ஜனங்கள் வெகு ஜனங்களா இருப்பாங்க. வெகு ஜனங்கள் கடைசி நேரத்துல அப்படி கூட்டி கழித்து பார்த்து நம்ம யாருக்கு வாக்களிக்கலாம்னு இருந்தாங்க. இப்ப வெகு ஜனங்களே கிடையாது. எல்லாமே ஒவ்வொரு ரசிகர்களோடு கட்சி ஆரம்பித்து, நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு தேர்தல் தேர்தல் ஆணையம் சரி, பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, இந்த தேர்தல் வா வாக்குரிமை என்பது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருது, அது கண்டிப்பா வந்து நீங்க வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லியும் நிறைய விழிப்புணர்வு பண்ண மக்கள் ஏன் வந்து வாக்களிக்கக்கூடிய அந்த சதவீதம் கம்மியா இருக்கு? போன தேர்தலை விட பதினேழாவது மக்களவை தேர்தலை விட பதினெட்டாவது மக்களை விட இரண்டு சதவீதம் வந்து குறைய குறைவதற்கான காரணங்கள்
குறைவதற்கு காரணம் என்னன்னா, இருக்கிறவங்களுக்கு வாக்கு இல்லாம போயிருது. முயற்சி பண்றாங்க, அங்க போய் பார்த்தா வாக்காளரை வாக்காளர் வரிசை எண்ணுல ம்
பல்வேறு, அதாவது இல்ல இல்ல பல மாதங்களாக தேர்தல் ஆணையர் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து உங்களுக்கு அதுக்கு அதுக்காக வந்து இன்னைக்கு வந்து விஞ்ஞான வளர்ச்சியில தனி ஆப் கொடுத்து உங்களுடைய பேர் இருக்கா, விடுபட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு செய்தியாளர் மத்தியில அவர் பேசியிருக்காரு. அதை பயன்படுத்த தவறுது யாரு? ரத்தம் படித்தவர்கள் தான் வாக்கு இல்லை என்று சொன்னார்கள்.
அதாவது நீங்க இப்ப வந்து இது இந்த தேர்தல் வந்து மிக நேர்மையாக சிறப்பாக நடந்திருக்கு. இந்த தேர்தல் இந்த தேர்தலில் பணப்பட்டுவாடா கிடையாது. அதுக்கப்புறம் அரசியல் கட்சி இருந்து இந்த ஓட்டு சீட்டு கொடுப்பாங்கல்ல, சீட்டு கொடுக்கும்போது பணமும் கொடுப்பாங்க, அது நிறுத்தப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா ஆமா
எல்லாருக்கும் அரசாங்கமே அந்த சிலிப் கொடுத்துருக்காங்க, பூத்து சிலிப்பும்பாங்கல்ல, அந்த வாக்காளர் அந்த சிலிப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க.
பூத் ஸ்லிப், ஆமா, கவர்மெண்டே வந்து ஆமா
இந்த வாக்காளர் சிலிப்பை இப்போ போய் வீடு தேடித்தானே கொடுத்தாங்க, வீடு தேடி கொடுத்தாங்கல்ல.
ம் ஆமா.
அதே போல ஒவ்வொரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த வீடு மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க பேரெல்லாம் இருக்கா, இருந்தா அப்படி டிக் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இறந்தவங்க பேர் இருக்கு, இருக்கிறவங்க பேர் எடுத்திருக்கிறாங்கன்னா இதுவும் ஒரு கையால் ஆகாத குறைபாடுகள், அதை நிவர்த்தி செய்யணும், அவ்வளவுதான்.
சரிங்க, நீங்க வந்து பல்வேறு போராட்டங்கள் பண்ணிட்டீங்க. இப்ப வந்து ஊர்காவல் படையினர் வந்து பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து ஒரு சமூக பணியா தான் இது வரைக்கும் வந்து இந்த அரசாங்கத்தால் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஊர்காவல் படை என்பது ஒரு அமைப்பு.
இருக்கட்டுமே. உங்க வீட்டுல நான் வந்து சும்மாவே டெய்லி வந்து வேலை பாக்குறேன்னு என்ன?
இல்ல, ஏற்கனவே பணியில் இருப்பவர்கள் ஏற்கனவே ப பணியில் இருப்பவர்கள் அது வந்து என்ன சொன்னா பகுதி நேர பணியாக தான் வந்து ஊர்காவல் படை என்பது ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது.
இல்ல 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 ஆ ஆ
இன்னைக்கு நிறைய ஆசிரியர் இருக்காங்க, நிறைய மாணவர்கள் அதுல இருக்காங்க, நிறைய பிசினஸ்மேன் இருக்காங்க, ஏற்கனவே தொழில் புரிகிறவங்க தான் இருக்காங்க.
ம் சரி. இப்போ மற்ற மாநிலத்தில் நியமனம் செஞ்சிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு.
அவங்களை எப்படி ப பணி நியமனம் செய்ய முடியும்?
இந்த அரசு வந்து இதுக்கு முந்தி எதிர்கட்சியா இருந்த இந்த இப்ப இருக்கிற முதல்வர் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது, அன்றைக்கு முதல்வர் எடப்பாடியார் இருக்கும்போது எடப்பாடியார்ட்ட கேட்டிருக்காங்க, ஜெயலலிதாட்டே கேட்டிருக்கிறாங்க, இவங்களை ஏன் நிரந்தரம் செய்யலைன்னு.
ம்
இப்ப இது வந்து அரசியல் தானே.
ம்
இப்ப நாங்க கேட்கறது அரசியலா இருக்கலாம், நாங்கள் கேட்கறது ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கலாம். நீங்க சட்டமன்றத்திலே பேசிருக்கீங்க, சட்டமன்றத்துல பதிவு செய்யப்பட்டது இல்லையா? அப்ப உங்களுக்கும் தெரியுது இவங்களை வந்து நிரந்தரம் பண்ணணும், இவங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும்.
நியாயமான போராட்டம்.
ஆமா ஆமா.
சரி, அப்ப இப்போ வந்து தமிழகத்துல வந்து நிறைய இடத்துல அந்த லாக்அப் டெத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்துல கூட அந்த லாக்அப் டெத்துல வந்து நீங்க எடுத்த அந்த போராட்டம் பண்ணீங்க. ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள பல செய்திகள் வந்துருது. அது என்ன காரணங்கள்?
ம் நாங்கள் ஏற்கனவே கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு பெரிய போராட்டம் நடத்தணும். லாக்அப் டெத்து எல்லா இடத்துலையும் நடந்தது குறித்து போராட்டம் நடத்தணும். காவல்துறையை எதிர்த்து முதல் முறையாக இந்திய குடியரசுக் கட்சி அனுமதி பெற்று ஒரு போராட்டம் நடத்தணும். இந்த கடந்த பதிமூணாம் தேதி ஒரு சகோதரர், அதாவது இந்திய குடியரசுக் கட்சியினுடைய இளைஞர் அணியினுடைய மாநில தலைவராக இருந்த சாந்தகுமார் என்பவர் ஒரு கொலை வழக்கில் பதிவு செய்யப்பட்டு அவர் சிறைக்கு சென்று விட்டார். ஓராண்டு முடிவதற்கு முன்பாக ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி வந்திருக்கிறாரு. வந்தவரை இவங்க வந்து பழையபடி பதுங்கி இருந்தார், ஆயுதங்களுடன் இருந்தார். இது எப்பவுமே அது ஒரு க இந்த கதையை வந்து எல்லாருமே கேட்குறோம். மிகப்பெரிய குற்றவாளிகள்லாம் தப்பிச்சிருந்தாங்க. சாதாரணமாக சில நேரங்களில் சிலர் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது வந்து காவல்துறை சீர் செய்யப்பட வேண்டும் என்று காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையாக வைத்தோம். அதனால் அந்த சம்பந்தமான அது யாருடைய கண்ட்ரோலில் இருக்கோ அந்த கமிஷனரை பார்த்தோம். அவங்க மனிதாபிமானப்படி அதற்கான எல்லா வேலைகளையும் செய்வோம். தவறு செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். அதுக்கு காவல்துறையுடைய நிர்வாகம் தலையிடாதுன்னு வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் அந்த நிகழ்வு வந்து அடக்க முடிந்து விட்டது. அதை ஒரு அரசியலாக்க விரும்பலை நாங்கள்.
நீங்க ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், இன்றைக்கு வந்து நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் யுகம், மத்தியில் ஆளப்போவது யார்?
ம் ம் மத்தியில் ஆளப்போவது யார்? அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒவ்வொரு மாநிலத்திலும் எல்லா மக்களும் நல்ல மயக்க நிலையில் இருக்கிறாங்க. தமிழகத்தில் மக்கள் வந்து இந்த ஓட்டு போடுவதற்கு முதல் நாள் வரைக்கும் மயக்க நிலையில் இருந்தாங்க. ஏன் மயக்க நிலையில் இருந்தாங்கன்னா, காலையில் பிரச்சாரத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்களே திரும்ப வேற ஒரு சேலையை வைத்திருக்காங்க. அந்த கட்சிக்கு மாலையில் அவங்களே தான் போகிறாங்க.
இல்ல, அது வந்து நான் நான் கே நான் கேட்பது என்னன்னா, யார் மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்பார்கள்?
இல்லை ஒரு உதாரணம்,
அது வந்து ஏன்னா நம்ம தொண்டர்களை பத்தி சொல்றதுல இன்னைக்கு வந்து வறுமை வறுமை காரணமாக தான் பல வேஷங்கள் போடுறாங்க.
மத்தி வறுமை இல்லை, அது உண்மை.
அதுக்குள்ள நம்ம போக தேவையில்ல, அதை நம்ம அதுக்குள்ள போக தேவையில்ல.
அதை அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அதில் மாற்று கருத்து சொல்ல விரும்பலை. வறுமை
நான் கேட்பது என்னன்னா, ஆளப்போவது யார்?
ஆளப்போது மோடி தான் ஆழ்வார்.
எப்படி சொல்றீங்க?
இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் வட மாநிலங்களில் நிறைய இருக்கு. தெற்க நம்ம தென் மாநிலங்களில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். வட மாநிலங்களில் அதற்கான ஆதரவு நிறையா இருக்குது. அதனால மோடி நிச்சயமாக மூன்றாவது முறை
சார், மோடி மோடி நிச்சயம் வருவாருன்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமிக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க, திருமாவளவனுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க. எந்த வகையில நியாயம்?
இது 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 வந்து கூட்டணி சார்ந்ததல்ல,
கூட்டணி சார்ந்தது அல்ல, கொள்கை ரீதியாக வந்து
கூட்டணி சார்ந்ததல்ல, கொள்கை சார்ந்தது. அடுத்து இங்க ஏற்கனவே வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த பக்கம் பொன்னாருக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது வாய்ப்பு வந்து
சரி, உங்க பெயரிலேயே வந்து நெல்லை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ச அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக போராளிகள் மத்தியில வந்து நீங்க வந்து பாஜக வந்து ஆதரிக்கிறது எந்த வகையில நியாயம்? பெரியார் என்ற பெயர் வைத்துக் கொண்டு.
இல்லை, நம்ம வந்து தமிழகத்தினுடைய மாநில தலைவராக இருக்கோம். எங்க கட்சி தேசிய லெவல்ல கூட்டணியில இருக்கு.
சனாதனத்தை பத்தி வந்து பேசினாலே வந்து இன்னைக்கு வந்து
சனாதனம் வந்து நேரடியாக அங்கே தெரியுது. பிஜேபியில் நம்ம மறுக்க இல்லை, மாற்றலை, அதற்கு வக்காலத்தெல்லாம் வாங்கலை. நேரடியாக சனாதனம் பிஜேபியில் இருக்கு தெரியுது. ஆனால் மறைமுகமாக தமிழகத்தில் எல்லாரிடத்துல சனாதனம் இருக்கு. அதை யார் வேற இருக்கிறது?
சரி, இன்னைக்கு வந்து சிறுபான்மை மக்கள் அத்தனை பேரும் வந்து மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுல நீங்க ஒரு சிறுபான்மையினுடைய பெயர் வந்து சூசை என்ற பெயர் வைத்துக் கொண்டு மோடியை ஆதரிக்கிறேன் என்று தைரியமா சொல்வதற்கான காரணங்கள் என்ன?
இவர்கள் வந்து சரியா இருந்திருந்தா மோடி வந்திருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா?
ம்
ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனை உருவாக்குறது காங்கிரஸ், சிறுபான்மை மக்களுடைய குறைகளை தீர்க்கணும்னு சொன்னது காங்கிரஸ்.
ம் ம்
இவர்கள் அதை செய்யலையே. செய்யாத போது இது யார் ஒருவர் எதை செய்ய மறு தவறுகிறார்களோ அங்க சறுக்கலும் வழுக்கலும் ஏற்படும், அங்கே இன்னும் ஒன்று உருவாகும். அதன் போல பிஜேபி உருவானது, பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்கு. அவர்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள் என்பதுல நம்ம வந்து மாற்றி பேசுவதற்கெல்லாம் இல்லை. அவங்க அவங்க கொள்கை சார்ந்து இருக்கிறாங்க. சரி, சிறுபான்மை மக்கள் ஒரே சா கொள்கை சார்ந்து இருக்கட்டுமே, அது அதுல எந்த க மாற்று கருத்தை நம்ம சொல்ல விரும்பல. சிறுபான்மை மக்களும் ஒரு சாரா கருத்து சார்ந்து இருக்கட்டுமே. அதிமுகவில் இருக்கிறாங்க, திமுகவில் இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறாங்க, பிஜேபியில இருக்கிறாங்களே.
சரி சார்.
அதனால நான் ஒரு சூசை மட்டும் பிஜேபியில ஆதரிக்கிறவங்க என்ன பிஜேபியில கூப்பிடுவாங்க, நான் பிஜேபி போகலையே. நான் அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கி குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறேன். மேல கூட்டணி மாறிச்சுதான் கீழே போறோம். சட்டமன்றத்துல நாங்க எதிர்த்து தான் போட்டிட்டோம். இது தேசிய லெவல்ல.
அம்பேத்கருக்கு எதிரான கொள்கை உடையவர்கள் தான் ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தினுடைய தான் பாஜக.
சரி,
அப்படி இருக்கும்போது அம்பேத்கருடைய பெயரில் வைத்து கட்சி நடத்தக்கூடிய நீங்கள் எப்படி வந்து ஆஹ் நான் பாஜக ஆதரிக்கலாம், நான் மோடி தான் வருவாருன்னு எப்படி சொல்றீங்க? இது எப்படி ஏத்துக்குப்பாங்க மக்கள்?
மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா ரெண்டு முறை?
எதிர்மறையான கருத்துக்கள் தானே
இல்ல ஏத்துக்கிட்டு ரெண்டு முறை ஆட்சி நடத்திருக்கிறாங்க இல்லையா? இல்ல இல்ல இல்ல
ஒடுக்கப்பட்ட இன்றும் இன்றும் தீண்டாமை அங்கு வந்து இன்னைக்கும் வந்து வட மாநிலத்துல வந்து அந்த தீண்டாமை என்பது வந்து அகற்றப்படாத ஒரு வடுவாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில என்ன இந்த பத்து ஆண்டுகள்ல வந்து நீங்க ஆதரிக்கக்கூடிய மோடி என்ன பண்ணாரு?
ஆ அவர் வந்து செய்யற செயல்கள் வந்து அங்கங்க உத்தரவு போடுறாரு, செய்யறாரு, செஞ்சிருக்கிறாங்க.
என்ன செஞ்சிட்டாரு? என்ன செஞ்சிருக்காங்க?
செய்யலைன்னு எப்படி சொல்ல முடியும்?
என்ன செஞ்சிருக்காங்க?
சரி, செய்யலைன்னா நீங்க அதற்கு எதிராக அணிதரலுங்க பார்ப்போம். இப்ப நான் மட்டும் இல்லை இல்லையா? நான் மட்டும் இல்லைல்ல, எல்லா மக்களும் ஆதரிக்கிறாங்க, எல்லா மக்களும் ஓட்டு போடுறாங்க. ஒரு ஒரு மாநிலத்துல சிறுபான்மை மக்களே ஓட்டு போடல, ஒட்டு மொத்தமா பிஜேபி வெறுத்தாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பா. சரி
அப்படி இல்லை. இது வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் சார்ந்தது என்பதில் மாற்று கருத்தல்ல. அரசியலமைப்பினுடைய அங்கத்தை கையில் வைத்து ஆட்சி நடத்துகிறதுனால் அவர்களை ஆதரிக்கிறோம், அவ்வளவுதான். அது அரசியலமைப்பு சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமானது. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த ஆட்சி செய்கிறார்கள், நாங்கள் அவர்களோடு இருக்கிறோம். அதற்கு என்றைக்கு எதிராக இருக்கிறார்களோ அன்றைக்கு மறுநாள் வெளியே வந்துருவோம். ஆமா.
நேயர்களே, இவ்வளவு நேரம் நம்மளோடு வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து ரொம்ப ஆழமான ஒரு கருத்துக்களை பதிவு செய்த எம் ஏ சூசை குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்களுக்கு NAM TAMIL தொலைக்காட்சி சார்பாக நன்றி.
நன்றி, வணக்கம்.